பணம் பணம் பணம், எங்க எடுத்தாலும் பணம், எதுக்கெடுத்தாலும் பணம். அந்த பணத்தை வசியம் செய்யறதுக்கு ஏதாவது சொல்லித்தாங்க குருஜி அப்படின்னு சிங்கப்பூர்ல இருந்து ஒரு சகோதரர் கேட்டிருந்தாரு. இதை வெவ்வேறு விதத்துல வெவ்வேறு ஊர்ல இருந்து நமது அன்பர்கள் கேட்டிருந்தாங்க. ரொம்ப நாள் ஆச்சு ஒரு பண வசியத்திற்கான ஒரு ரகசியத்தை சொல்லி. ஸோ இன்னைக்கு நான் நேரடி ஒளிபரப்புல உங்களுக்காக பண வசியத்திற்கான ஒரு பரிகார சவாலையே தர இருக்கின்றேன். ஏன்னா நம்ம ஒன்று சொன்ன நிறைய பேர் கேட்டுட்டு போயிடுறாங்க, ஆனால் செய்ய மாட்டாங்க, அல்லது செய்யலாம் மறுபடியும் தள்ளி வச்சிருவாங்க. அதுவே ஒரு சவாலா குறிப்பிட்ட நாள் ஃபிக்ஸ் பண்ணி செய்ய சொன்னோம்னா நம்ம மனம் சவாலை எடுத்துக்கும், அது செய்யும். அதன்படி வரும் ஜூன் 10 இருந்து ஜூன் 21 வரைக்கும் நான் ஒரு பணவசிய ஆன்மீக பரிகார சவாலை உங்களுக்கு தர இருக்கின்றேன். இதை செஞ்சீங்கன்னா 11 நாள்ல நீங்க எதிர்பார்த்த பணம் திடீர் பணவரவின் மூலமாக வந்தே தீரும். அது எப்படிங்க அப்படின்னு சந்தேகத்தோட இருக்கிறவங்க இதோட வீடியோ நிறுத்திட்டு வேற யூடியூப்பை பார்க்க போயிருங்க. நடக்கும், நடந்தே தீரும். பணவசியம் உங்களால செய்ய முடியும் என்பதை நிரூபிக்கக்கூடிய அற்புதமான பதிவு தான் இந்த பதிவே. ஸோ முழுமையா இந்த வீடியோவை பார்த்து இதுல சொல்லக்கூடிய பணவசிய தாந்திரீக பரிகாரத்தை நீங்க செஞ்சீங்கன்னா பணவசியம் நிச்சயம் உண்டு. யார் இதை செய்யறதுக்கு தயாரா இருக்கீங்க? பணம்னு மென்ஷன் பண்ணி கமெண்ட் பாக்ஸில் இந்த பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. என்ன செய்யணும் முழு விளக்கங்களை தர வாருங்கள். அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. குருவே சரணம், குருவே துணை. குலதெய்வமே சரணம், குலதெய்வமே துணை. குபேரரே சரணம், குபேரரே துணை. ஆனந்த வணக்கம் அன்பு அன்பர்களே. அனைவருக்கும் அனைத்து செல்வங்களும் அபரீதமாக லட்ச லட்சமாய் கோடி கோடியாய் அனுதினமும் பெருக வேண்டும் என ஸ்ரீ குபேர பீடத்து குபேரரை மனதார வேண்டி இந்த வார நேரடி ஒளிபரப்பை உங்களுக்காக பதிவு செய்கிறேன். இது ஒரு சக்தி மிக்க ஒரு நாட்களின் கூட்டணியில வர இருக்கிறங்காட்டிக்கு அதை ஒரு பரிகார சவாலா உங்களுக்கு கொடுத்தா நீங்க செய்ய முடியுங்கிறக்காகத்தான் இந்த பதிவே. எதற்கு சவால்னு சொல்லிடுறேன். உங்க ஃப்ரெண்டு யாராவது மச்சான் எனக்கு பெரிய பிரச்சனையாயிடுச்சு, உடனே வந்து என்னை காப்பாத்து அப்படின்னு சொன்னா நம்ம உடனே என்ன சொல்லுவோம்? இல்லை, நான் ஒரு வேலையில் இருக்கேன், நான் வெளியூர்ல இருக்கேன், எனக்கு லீவு கிடைக்காது அப்படின்னு நம்ம சொல்லிடுவோம். ஆனால் உன்னை விட நானே பெரிய பிரச்சனை இருக்குன்னு சொல்லிடுவோம். இதுவே மச்சான் ஒரு சவால் இருக்கு, நீ வந்தா தான் சரி செய்ய முடியும், நீ வந்தா தூக்கிடலாம் அப்படின்னு சொன்னா கண்டிப்பா அவ்வளவுதானே, நான் வர உனக்காக அப்படின்னு வருவாங்க. அது போலதான் நம்ம மனம் பிரச்சனை அப்படின்னா பயந்து நடுங்கிடும். இதுவே சவால் அப்படின்னு சொன்னா செஞ்சு பார்த்தரலாமே அப்படின்னு செய்யும். அதன்படிதான் நான் இனி ஒவ்வொரு மாதமும் ஒரு ஆன்மீக பரிகார சவாலை தர இருக்கின்றேன். எதற்கு? ஒரு சவாலை எடுத்து ஜெயிச்சோம்னா அந்த சவாலை செய்யறதே வெற்றி. அதன் மூலமா உங்க வாழ்க்கையில் இருக்கக்கூடிய ஒரு பிரச்சனை தீர்ந்துச்சுன்னா எப்படி இருக்கும்?
சிறப்பாக இருக்கும்ல. அந்த சிறப்பை உங்கள் வாழ்க்கையில் கொடுக்கறதுக்காகத்தான் இந்த ஆன்மீக சவாலை. இதை எப்ப தொடங்கணும்? சரியாக ஜூன் 30 வளர்பிறை சதுர்த்தி அன்னைக்கு தொடங்கணும். ஜூன் 21 ஆணி பௌர்ணமி அன்னைக்கு முடியணும். 11 நாட்கள். நம்பர் 1 தொடங்குறதுல இருந்து சொல்லியாச்சு. ஏன் முன்கூட்டியே சொல்றேன்னா நிறைய விஷயங்கள் நீங்க வாங்கி தயார் பண்ணணும் அப்படிங்கறக்காக. ரெண்டாவது விஷயம், இது எப்ப செய்யணும்? The best time morning 6 to 6:15, 6 மணிலிருந்து 6:16 வச்சுக்கோங்க. மாலை 6 மணிலிருந்து 6:16 வச்சுக்கோங்க. ரெண்டு நேரமும் செய்வது ரொம்ப ரொம்ப நல்லது. ரெண்டு நேரம் செய்ய முடியாதவங்க காலை நேரத்தை கண்டிப்பா பயன்படுத்தி கொள்ளுங்கள். இது அடுத்த விஷயம். ரெண்டாவது விஷயம், 11 நாள் ஜூன் 10 ஜூன் 21 வளர்பிறை சதுர்த்தியிலிருந்து முழு நிலவு காலை 6:16, 6 மணிலிருந்து 6:16, மாலை 6 மணிலிருந்து 6:16க்கு செய்யணும். என்ன செய்யணும்? உங்ககிட்ட இருக்கக்கூடிய ஒரு உயர்ந்த பணத்தால், அதாவது மதிப்பு மிக்க பணத்தால், நீங்க எந்த ஊர்ல இருக்கீங்களோ அந்த ஊர்ல மதிப்பு மிக்க பணத்தால், நான் இப்ப இந்தியாவில் இருக்கங்காட்டிக்கு இந்தியாவில் இருக்கக்கூடிய அதிகபட்சமான தொகைங்கிறது 500 ரூபாய். ஸோ நான் இதை எடுத்துக்கிறேன். இதுவே வந்து மலேசியாவில் இருந்தால் 100 ரிங்கல்ஸ் எடுத்துக்கோங்க, சிங்கப்பூர்ல இருந்தால் $100 எடுத்துக்கோங்க, இலங்கையில இருந்தா 10,000 ரூபாயை எடுத்துக்கங்க. அல்லது எந்த ஊர்ல இருக்கீங்களோ அந்த ஊர்ல உங்க நாட்டில் இருக்கக்கூடிய ஒரு பெரிய பணத்தால், மதிப்புமிக்க பணத்தாலை எடுத்துக்கொள்ளுங்கள். நம்பர் 1. நம்பர் 2, என்ன செய்யணும் அப்படின்னா, இதை செய்யறதுக்கு முன்னாடி இந்த 11 நாள்ல எவ்வளவு பண விஷயத்தை நீங்க ஏற்படுத்தணும் அப்படிங்கிறத முதல்ல முடிவு பண்ணி ஒரு மஞ்சள் கலர் பேப்பர்ல பச்சை கலர் ஸ்கெட்சில் எழுதுங்கள். மஞ்சள் கலர் பேப்பர்ல பச்சை கலர் ஸ்கெட்ச், பச்சை கலர்ல எழுதணும். என்ன எழுதணும் அப்படின்னா, இப்போ உதாரணமா இந்த 11 நாள்ல உங்களுக்கு 1 லட்ச ரூபாய் பணம் வேணும்னு வையுங்க. 1 லட்ச ரூபாய் நன்றிகள் கோடி, 1 லட்சம் நன்றிகள் கோடி, 1 லட்சம் ரூபாய் நன்றிகள் கோடின்னு எழுதிக்கணும். நீங்க அதுக்காக நான் 100 கோடி போட்டா வருமா அப்படின்னா வரும். அதற்காக உங்களுக்கு உழைப்பு இருந்தா, அதற்கான நீங்க முயற்சி இருந்தா, அதற்கான சூழல்ல நீங்க இருந்தா முடியும். அதெல்லாம் இல்லாம சும்மா வீட்லயே உட்கார்ந்து செஞ்சா நடக்காது. ஆனா வீட்டில் இருக்கக்கூடிய பெண்கள் இதை செய்யறதன் மூலமா உங்க வீட்டில் இருக்கக்கூடிய வேலை செய்யக்கூடிய தொழில் செய்யவங்க மூலமா உங்களுக்கு வரும். அதனால முழு நம்பிக்கையோட ஒரு தொகை 10,000 வேணும், 50,000 வேணும், 1 லட்சம் வேணும், 2 லட்சம் வேணும்னு ஒரு மஞ்சள் கலர் சார்ட் பேப்பர் செக்லீப் சைஸ்ல கட் பண்ணி அதுல பச்சை கலர் ஸ்கெட்சில் இதைய எழுதி அதுல 4 புறமும் புனுகு தடவி அதைய உங்களோட பூஜை ரூம்ல ஒட்டி வைத்து கொள்ள வேண்டும். பூஜை ரூம்ல இல்லை, பூஜை ரூம் பெருசா இருக்காதுங்க, நான் ஓப்பனா வச்சிருப்பேன், என்ன பண்ணலாம் அப்படிங்கிறவங்க உங்களோட கல்லாப்பெட்டியில இதைய ஒட்டியே வைக்கணும். நீங்க கல்லாப்பெட்டியை திறக்கும் போதெல்லாம் அதை பார்க்கணும், காலையில பார்க்கணும். ஒண்ணு, இதை எழுதி வச்சுக்கோங்க என்ன தேவைன்ட்டு. அதற்கப்புறம் நீங்க ஒரு பணத்தால் எடுத்து வைக்கிறீங்கள, தினமும் அந்த டைம்ல காலையில எந்திரிச்சு குளிச்சிடணும். ஓகேங்களா? குளிச்சுட்டு கிழக்கு திசையில போய் நின்று நீங்க மனமாற சூரிய நமஸ்காரம் பண்ணி ஸ்ரீம் சூரிய நாராயண நமோ நம. 12 முறை சொல்லணும். ஓகேங்களா? 12 ராசிக்கு 12 முறை நீங்க இதைய சொல்லணும். சொல்லிட்டு வீட்டுக்குள்ள வந்து, அதாவது 6 மணிலேருந்து 6:16க்குள்ள இது நடக்கணும். குளிக்கிறதும் இந்த சூரிய நமஸ்காரம் பண்ணிட்டு வீட்டுக்குள்ள வந்து உங்க பூஜை ரூம்ல ஒரு தீபம் ஏற்றி வைத்துக் கொள்ளுங்கள். இதை வந்து பஞ்சகவிய தீபமா இருந்தா நல்லது. இல்லைன்னா இயல்பாக ஒரு தீபம் ஏற்றி வைத்து விட்டு, ஒரு ஊதுபத்தி ஏற்றி வைத்து விட்டு, ஒரு வெல்லம் அல்லது ஏதோ ஒரு இனிப்பு அதையே எடுத்து உங்களுக்கு முன்னாடி வச்சிடணும். வச்சுட்டு அந்த பணத்தாளை எடுத்து நான்கு புறமும் புனுகு, ஒரிஜினல் புனுகை தடவுங்க. ஒரிஜினல் புனுகு நம்ம அக்ஷயம் டிவைன் சென்டரில் கிடைக்கும். தேவைப்பட்டா வாங்கிக்கோங்க. நான்கு புறமும் புனுகு தடவிட்டு சென்டரில் உங்கள் பேரோட முதல் எழுத்து, உதாரணமாக என் நேம் ஸ்டார் ஆனந்த்ராம், அதனால எஸ் பேனால் எழுதக்கூடாது, புனுகுல தான் எழுதணும். எஸ் அல்லது இஸ் அப்படின்னு தமிழில் எழுதிக்கலாம். தமிழ்லையோ ஆங்கிலத்திலையோ புணுகளை மட்டும் எழுதிக்கிட்டு அந்த பணத்தால் எடுத்து இப்படி இந்த முத்திரையை அந்த தீபத்துக்கிட்ட காமிக்கணும். இந்த முத்திரையில பணத்தை வச்சுக்கணும். அதாவது சுண்டு விரலுக்கு கீழே கட்டை விரல், பணம் தரும்போது நம்ம ஒரு முத்திரை கொடுக்க சொல்றோம்ல, இந்த முத்திரையில பணத்தை வச்சுக்கணும். அந்த பணத்தோட ஸ்ட்ரெயிட் அப்படிங்கிறது இதுதான். ஸோ இந்த முத்திரையை இப்படி வச்சுட்டு அந்த தீபத்துக்கு முன்னாடி காமிக்கணும். தீபத்தோட வெளிச்சம் இந்த பணத்தால் காமிக்கணும். ரொம்பவும் பக்கத்தில் போயிடாதீங்க, பத்திக்கும். ஸோ அதனால தீபத்திற்கு முன்னாடி இப்படி வச்சுக்கிட்டு அந்த தீபத்தை பார்த்து ஓம் பிரிசி நமக இந்த மந்திரத்தை 11 முறை. அடுத்தது ஓம் தனம் பணம் தினம் தினம் வசி வசி. ஓம் தனம் பணம் தினம் தினம் வசி வசி அப்படிங்கிற மந்திரத்தையும் 11 முறை சொல்லிக்கணும். சொன்னதுக்கு அப்புறம் நீங்கள் அந்த ஒரு எவ்வளோ தொகை வேணும்னு எழுதி ஒட்டிருக்கீங்களே அதைய பார்த்து இந்த பணத்தால் திருப்பி இப்படி நமஸ்கார முத்திரையில் வச்சுக்கிட்டு அந்த பணம் அதில் என்ன 1 லட்ச ரூபா பணம் எழுதியிருக்கணும், அந்த 1 லட்ச ரூபா பணம் தான் என்கிட்ட இருக்குது. இதை கொடுத்த குருநாதருக்கு, குபேரருக்கு, குலதெய்வத்திற்கு கோடான கோடி நன்றி. இந்த 1 லட்ச ரூபாய் பணத்தை கொடுத்த குலதெய்வத்திற்கு, குருவிற்கு, குபேரருக்கு கோடான கோடி நன்றி, கோடான கோடி நன்றி அப்படின்னு 11 முறை சொல்லிட்டு அந்த பணத்தால் நீங்கள் உங்களோட கல்லாப்பெட்டிலேயோ பூஜை ரூம்லேயோ பர்ஸ்லேயோ வைத்து கொள்ள வேண்டும். அவ்வளோதான் ப்ராசஸ். இதைய நீங்கள் வளர்பிறை சதுர்த்தியில இருந்து பௌர்ணமி வரைக்கும் தினமும் செய்யணும். இந்த பெஸ்ட்டு 6 மணிலிருந்து 6:16 தான் செய்யணும். கொஞ்சம் முன்ன பின்ன செய்யறதும் தப்பில்லை. ஒன்று. ரெண்டாவது விஷயம், ஏதாவது எதிர்பாராம ஒரு நாள் இடையில விட்டுட்டீங்கனாலும் மறுபடியும் கண்டினியூவாக செய்யலாம். ரெண்டு. மூணாவது, மாதவிடாய் நாளாக இருக்க, நான் பயணத்தில் இருக்கிறேன் அப்படின்னு செய்யலாமா? செய்யலாம். தீபம் ஏற்ற வேண்டாம். தீபத்துக்கு பதில் சூரியனுக்கு முன்னாடி செய்கிறேன் அப்படின்னு செஞ்சுட்டு கிழக்கு திசையில ஓப்பன் ஸ்பேஸ்ல உட்கார்ந்து செய்யலாம். இந்த வழிபாடு முடிச்ச உடனே ஒரு வெல்லம் வைக்கிறீங்களே, அதை உடைச்சு 3 டைம் வடக்கு திசையில தூவி போட்டுட்டு கொஞ்சோண்டு எடுத்து உங்கள் வாயில போட்டு நீங்க நல்லா சப்பி உமிழ்நீரோட சாப்பிட்றணும். ஓகேங்களா? ஸோ இதைய நீங்க இந்த 11 நாள் செஞ்சீங்கன்னா, இந்த 11 நாளும் நீங்க ஒவ்வொரு நாள் செய்றீங்களே, இப்ப திங்கட்கிழமை 6 மணிலேருந்து 7 மணிக்குள்ள சந்திர ஓரை வரும். செவ்வாய்க்கிழமை பண்ணீங்கன்னா செவ்வாய் ஓரை வரும். புதன்கிழமை பண்ணீங்கன்னா புதன் ஓரை வரும். அந்தந்த நாளோட ஓரையில நீங்க ஒரே விஷயத்தை திரும்ப திரும்ப இந்த பிரபஞ்சத்தில் இருக்கக்கூடிய காஸ்மிக் எனர்ஜி கிட்ட இன்ஃபர்மேஷன் கொடுத்தீங்கன்னா அந்த காஸ்மிக் எனர்ஜி உங்களோட தேவைகளை ஏதாவது ஒரு விதத்துல பூர்த்தி செய்து தரும். அதுதான் இந்த சூட்சமமான பரிகாரத்தோட ஸ்பெஷல். ஸோ அதை சவால்னு சொல்றதுக்கு காரணம் நீங்க கவனிக்கணும், இதை செய்யணும் அப்படிங்கறக்காகத்தான். ஸோ ஏதோ ஒரு பரிகாரத்தை செய்வதை விட 100% வெற்றியை தரக்கூடிய இந்த பரிகாரத்தை செய்யுங்கள். நிச்சயமாக நீங்கள் எதிர்பாராத ஒரு பணவரவு, திடீர் பணவரவு, பண தடையான பணவரவு உங்களுக்கு வந்தே தீரும். ஸோ நமது அன்பர்களும் நண்பர்களும் இதைய செய்யுங்க. ஜூன் 10 ஜூன் 21 அதற்கு முன்னாடியே தயார் பண்ணிக்கங்க. இதைய செய்யுங்க. எல்லாம் முடிச்சுட்டு அந்த கடைசி நாள் அந்த பணத்தால் நீங்கள் ஒரு கவரில் போட்டு வச்சுக்கோங்க. நீங்கள் எப்போ குபேர பீடம் வருவீங்களோ அல்லது எப்போ என்ன பார்ப்பீங்களோ அதை அன்னதானத்திற்கு அன்பளிப்பாக கொடுத்து விடுங்கள். அதன் மூலமாக உங்களுக்கு லட்ச லட்சமாக கோடி கோடியாக பெருகியே தரும், பெருகியே தீரும். ஸோ இதையை அனைவரும் செய்யுங்கள். யார் செய்ய போறீங்க? பணம் மணின்னு கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணிட்டு இந்த பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இதை பற்றி சந்தேகங்கள் ஏதாவது இருந்தால் வாட்ஸ்அப்பில் கேட்கலாம், தாராளமாக கேட்கலாம். உங்களுக்கான பதிலை அனுப்பிவிடுகின்றோம். ஸோ அனைவரும் இந்த 16 செல்வங்களையும் பெருக்கும் 16 நிமிட ஓரை சூட்சம 11 நாள் பணவசிய சவால்களை ஏற்று செயல்படுத்தி பாருங்கள். நல்லது நடக்கும், நன்மைகள் பெருகும். ஸோ இதை பார்க்கக்கூடிய அனைவருக்குமே எல்லா விதங்களிலும் நன்மைகள் பெருக வேண்டுமென ஸ்ரீ குபேர பீடத்து குபேரரை பிரார்த்தனை செய்து இந்த பதிவை நிறைவு செய்கின்றேன். உங்கள் வாழ்வில் வளம், நலம், ஐஸ்வர்யத்தை பெருக்கக்கூடிய பயிற்சி வகுப்புகள், தனிநபர் ஆலோசனைகளை நாங்கள் கொடுத்து வருகிறோம். என்னை தொடர்பு கொள்ளுங்கள். உங்கள் வாழ்வை வளப்படுத்தி, நலப்படுத்தி, ஐஸ்வர்யப்படுத்தி தருகிறேன். இந்த நொடி முதல் தைரியமாய் இருங்கள். இனிமேல் உங்கள் வாழ்க்கையில் பணப்பிரச்சனை வராது, கடன் பிரச்சனை வராது. நம்பிக்கையோடு என்னை தொடர்ந்து ஃபாலோ பண்ணிட்டு வாங்க, நல்லது நடக்கும். மீண்டும் ஒரு அற்புத பதிவில் உங்களை சந்திக்கின்றேன். வாழ்க வையகம், வாழ்க பணமுடன். நன்றிகள் கோடி. ஜெய் குபேரா, ஜெய் ஆனந்தம்.